வணக்கம் மாணவர்களே, இன்று ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் பருவத்தில் புவியியல் பகுதியில் பாடம் ஒன்றிற்கான நாம் வந்து 1 மார்க் 2 மார்க் பார்க்கலாம். பாடம் பார்த்திங்கன்னா புவியின் உள்ளமைப்பு என்ற பாடத்திற்கு தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தெரிவு செய்க. 1, நைஃப் டேஸால் உருவானது. ஆப்ஷன் ஆ நிக்கல் மற்றும் பெரஸ். 2, நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் விளிம்பின் அருகில் ஏற்படுகிறது. ஆப்ஷன் இ தட்டுகள். அடுத்து 3, நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் மூலம் அளக்கலாம். ஆப்ஷன் ஆ ரிக்டர் அளவுகோல். 4, பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான பிளவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஆ எரிமலை துளை. 5, மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை டேஸ். ஆப்ஷன் ஆ ஸ்ட்ராம்போலி. 6, டேஸ் பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஆ பசிபிக் வளையம். அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, புவி கருவத்திற்கும் கவசத்திற்கும் இடையே அமையும் எல்லைக்கோடு வெய்சாட் குட்டன்பர்க் என்று அழைக்கப்படுகிறது. 2, நிலநடுக்க அலைகளை பதிவு செய்யும் கருவியின் பெயர் சீஸ்மோகிராஃப் ஆகும். 3, பாறை குழம்பு வெளியேறி அது பரவி கிடக்கும் பகுதி எரிமலை வெளியேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. 4, செயல்படும் எரிமலைக்கு உதாரணம் ஸ்ட்ராம்போலி ஆகும். 5, எரிமலைகளின் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை எரிமலை ஆய்வியல் என அழைக்கின்றனர். அடுத்ததாக பொருந்தாததை வட்டமிடுக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்மா, இரண்டாவதுக்கு சிஸ்மிக் அலைகள், 3 கர்கடோவா, 4 சிலிக்கா, 5 பியூஜியாமா. அடுத்தது பொறுத்துக. நிலநடுக்கம், திடீர் அதிர்வு, சிமா, சிலிக்கா மற்றும் மக்னீசியம். 3 பசிபிக் நெருப்பு வளையம், உலக எரிமலைகள். 4 சுனாமி, ஜப்பானிய சொல். 5 கென்யா மலை, ஆப்பிரிக்கா. அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை கருத்தில் கொண்டு சரியானதை டிக் செய்யவும். ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ. அடுத்தது ஓரிரு வார்த்தையில் அது வேண்டாம். அடுத்தது வாங்க, கீழ்கண்டவற்றுகள் சுருக்கமான விடையளிக்கவும். மெல்லிய புறத்தோல் அல்லது கவசம் என்றால் என்ன? பக்க எண் 157 மற்றும் 158. பாருங்க, இங்கே இருக்குது புவி மேலோடு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய இந்த பகுதியை குறிச்சிக்கோங்க. இது ஒன்றாவது கேள்வி, இது வந்து இது வரைக்கும். அடுத்தது 158வது பக்கம் திருப்பி இந்த பகுதியில் பாருங்கள், புவி மேலோடு, அதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக 2, புவிக்கருவம் பற்றி சுருக்கமாக எழுதவும் 158வது பக்கத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், புவிக்கருவம் தலை போட்டிருக்கு இல்லைங்களா, அதில் இந்த 3 லைன் மார்க் பண்ணிக்காங்க. அப்புறம் கீழே இங்கே பாருங்கள் வெளிக்கருவம், இதை மார்க் பண்ணிக்காங்க. புவிக்கருவம் இந்த 3 லைன், அடுத்து இந்த 3 லைன் வந்து மார்க் பண்ணிக்காங்க. இது இரண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக 3 நிலநடுக்கம் வரையறு 159வது பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், நிலநடுக்கம்னு சொல்லி தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த பேராவில் புவியின் மேலோட்டின் அதிலிருந்து என்கிறோம் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்காங்க. அடுத்ததாக 4 சீஸ்மோகிராஃப் என்றால் என்ன, 160 பக்க எண். இங்கே பாருங்கள், இங்கே மேலே இருக்குது புவி அதிர்வு, அதிலிருந்து குறிப்பிடுகின்றனர், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது நான்காவது கேள்விக்குரிய பதில். அடுத்து 5 எரிமலை என்றால் என்ன, 161வது பக்கம் வாங்க. இங்கே பாரு, எரிமலைகள்னு போட்டிருக்குங்களா கீழே, இதிலிருந்து இங்கே மேலே இது வரைக்கும் எரிமலை என்கிறோம், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ஐந்தாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது 6 செயல்படும் அடிப்படையில் 3 எரிமலைகளின் பெயர்களை எழுது. 163வது பக்கம். பாருங்க, ஜப்பானில் பியூஜியாமா, இது ஒன்று. அடுத்து இங்கே பாருங்கள், ஸ்ட்ராம்போலி எரிமலை மத்திய தரைக்கடல், அதை எழுதிக்கோங்க. இங்கே வாங்க, ஆப்பிரிக்காவின் கிளிமாஞ்சரோ. இப்போ 3 6 வந்து மார்க் பண்ணிக்கோங்க. Okay, thank you student.